யூடியூப்ல லைவ் போட்டதே இல்லை. நம்ம இன்னைக்கு எங்கே சுற்றிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிறுமுகையில் ஒரு காட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கோம். காலையில் பார்த்தீங்கன்னா விரால் மீன் பிடிக்க வந்தோம். லார்க் அப்படிங்கிற ஒரு பிராண்ட்லேருந்து ஹேண்ட்மேட் ஃப்ராக் வந்துருந்துச்சு. அதோட ரிவ்யூக்காக வந்திருந்தோம். அதை பிடிச்சி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் டைம் ரொம்ப மிச்சமாக இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு காலையில் குக்கிங் வீடியோ எடுக்கல. சரி, அதனால் பார்த்தீங்கன்னா தள்ளுவலையை வச்சு மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆசிக்கண்ணா, நவநீதன், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா உள்ளே பூந்து விளாண்டுட்டு இருக்காங்க. கட்டு வலை கட்டி பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் பிடிச்சிட்ருக்கோம். மீனெல்லாம் எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரில. அண்ணா மீன் எங்கண்ணா வச்சுருக்க?
வேணாம் அசிக்கண்ணா, இங்க வேணாம்.
அங்கே பாருங்க மீன் கிடச்சிருச்சாட்டு இருக்கு.
டக்குனு வேணாம்.
நின்று வலையே எடுத்துட்டான்டா. மொத்த வலைக்கு போடும்போது மீன் ஓடாதுடா.
ஏன்னா இங்க தானே முன்னாடி தானே நின்றுட்டு இருக்குது மீன்.
நின்று நின்று நின்று.
அங்கே பாருங்க.
இங்க பாரு, இந்த சந்தில பாரு.
இரு, ஜிலேபி அவரியா?
அவரு அவரு அவரு.
ஏ ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். மொத்த வலைக்கு மொத்தமா போனா மீன்
இல்ல இல்ல, கட்டை வலையை எடுத்து இப்படியே விரிச்சு பிடிச்சினா போதும். அந்த நேரம் இருக்கா? தெரியுதா? வாழு
நின்றா. நின்றா, எதுக்கு வலையை வச்சுட்டான்டா. வலையில விழுந்துச்சுன்னா சுத்திரும். ஏன்னா வலை கும்பலா கிடக்கு. இல்லை ஃபர்ஸ்ட் இது
அதான் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் கேமராமேன் வண்டு பார்த்தீங்கன்னா நமக்காக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான் Insta 360 Ace ப்ரோவில். அங்கே பார்த்தீங்கன்னா ஆசிக்கண்ணா இருக்கார்.
நின்றா நின்றா
நவநீதன் பார்த்தீங்கன்னா உள்ளேயே போயிட்டான்.
நின்றா.
நான் பேக் போட்டிருக்கேனால அதான் போக முடியல. இருங்க கழட்டி வச்சுட்டு போவோம் உள்ளே.
மோன் இங்க வா, லைவுக்கு நல்லா இருக்கு லொகேஷன்.
இந்தா வரேன். சாத்தா. மக்களை யாராவது லைவ் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி லைவ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு. லைவ் பிடிச்சிருக்கிறது பட்சத்துக்கு இதுக்கப்புறம் நம்ம லைவ் போடுவோம்.
இதுல போயிடுச்சு, கவட்டையில ஊந்து போகுதுடா.
மிஸ் ஆயிடுச்சா?
வியட்நாம்
இன்னும் அடிச்சு நகர்த்திக்கிட்டு இருக்காட்டு இருக்கு மக்களே.
அந்த பொசிஷன் உட்காந்துக்கிறேன், லாக் பண்ணி ஓட்டை
இருக்கு. ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. விடு விடு விடு, பாத்துக்கலாம். எத்தனையோ தொழில்.
ரெக்கார்டு தானே
கரெக்டா கவட்டைக்கு
ரெக்கார்டு எப்படி இருக்குன்னு பாரு. எம்மா ஆசிக்கண்ணா ஹாய் சொல்லுங்க.
சொல்லுடா. என்ன சொல்றது?
யூடியூப்ல லைவ் போட்டிருக்கேன்.
யூடியூப்ல லைவா?
ஆமா
மக்களே, வீடியோ போட்டு 4 நாள் வரும். இது 2 வாரம் ஆச்சானா வீடியோவே எடுக்கலண்ணா.
ஆமா, வீடியோ எடுக்கல, மீன் பிடிக்க போல.
ஏன்னா வேலை சரியான வேலை மக்களே.
சல்லுடு போகுதுடா.
நவனிதா ஒரு ஹாய் சொல்லுங்க.
அங்க ஒரு இது இருக்கு. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
உள்ள பார்த்தீங்கன்னா சரியான வழுக்கல் உள்ள
இருக்கா?
அசிக்கண்ணா இங்க இருக்கு.
போயிட்டு இருக்கோம்.
இல்ல, ஏன் இது பங்கு பெருசு, பங்கு பெருசு.
இல்ல இல்ல இல்ல, வங்கெல்லாம் பெருசு இல்ல இல்ல இது.
வாங்கிட்டு கோட்டை
கையில பிடிக்கலாமா? இல்ல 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 இல்ல, கையில பிடிக்கலாமா?
ஆமா,
மீன் தடுதா? ஒரே நிமிஷம் இரு, நான் இப்ப உள்ள விடுறேன்.
இங்க ஒரு ஜிலேபி இருக்கு.
ஜிலேபி இருக்கா? இல்ல
மேலே ஏறிக்கிறான்டா.
பாறை நவருது பார்த்து.
இருக்கா? இருக்கு.
மீனா?
ஈ இருக்குடா. நானா அதுக்குள்ள விடாதண்ணா. இந்த சைடு டீ ஜிலேபி பஞ்சு போடுறான். அண்ணா நான் இங்க ஒருத்தனும் இந்த சைடு. அண்ணா இதுக்கு வச்சு ஏதோ ஒன்று வச்சாருண்ணா.
இது இங்கேயா?
வலை. ஆமா வலை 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 வாங்க. வலை அங்கதான்.
இங்க நான் கை வச்சு இல்லாட்டி
இதுதான் இங்க வர்றா இந்த சந்தில் ஒண்ணா.
இந்த பாறை இந்த பக்கம்ண்ணா. இந்த பக்கம்.
போதாரு. ஓ.